ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பங்குனி உத்திர தீப வழிபாடை தான் பார்க்க போகிறோம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகனை கும்பிட்டோம் அப்படின்னா தினம் தினம் நம் வாழ்க்கையில் ஏறுமுகம்தான். ஆறுமுகனுக்கே சொந்தமான பங்குனி உத்திர விசேஷம் நாளைய தினம் வருது. இந்த தினத்தில் ஆறுமுகனுடைய பன்னெண்டு கரங்களிலிருந்து நமக்கு முழுமையான ஆசீர்வாதத்தை பெற நம்முடைய வீட்டிலேயே எளிமையான வழிபாட்டை செய்யலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் பன்னெண்டாவது மாதம் பங்குனி, நட்சத்திரத்தில் பன்னெண்டாவது நட்சத்திரம் பார்த்தா உத்திரம். அது மட்டும் இல்லை, பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதி இந்த நாள் வருது. முருகப்பெருமானை வழிபாடு செய்ய இப்படிப்பட்ட அற்புதமான வாய்ந்த திருநாளை கொடுத்ததற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிப்போம். நாளைய தினம் காலையில் பதினோரு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு செய்யறது சிறப்பு. பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடை செஞ்சிடுங்க. உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டுலாம் வைங்க. அரளிப்பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டிற்கு நமக்கு பன்னெண்டு வெத்தலை தேவை, பன்னெண்டு மண் அகல் விளக்கு தேவை. விளக்கில் ஊற்றுறதுக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வசதிக்கேற்ப என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றணும். புது அகல் விளக்கு வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பன்னெண்டு வெற்றிலைகளை மயில் தோகை போல் அடுக்கி வச்சுக்கோங்க. வெற்றிலைக்கு மேலே மஞ்சள் குங்குமத்தை வச்சு ஒவ்வொரு மண் அகல் விளக்கையும் வச்சு நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றணும். நாளை தினம் முடிஞ்சால் பச்சரிசி மாவால் நீங்கள் நட்சத்திர கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி பூஜை அறையில் எழுதி வைக்கலாம். பன்னெண்டு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிரச்சனையை எழுதணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் எழுதுங்க. அந்த பன்னெண்டு துண்டுலேயும் அந்த பன்னெண்டு துண்டு வெள்ளை பேப்பர்லேயும் உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் எழுதணும். ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்று எழுதுங்க. ஆனால் ஒரே கோரிக்கையாக நீங்கள் எழுதுங்க. அதை எழுதுனதை வந்து ஒரு ஒரு வெற்றிலைக்கு அடியில் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்க. மனமுருக முருகப்பெருமானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்க. முருகா முருகான்னு சொல்லி உருகி வேண்டுங்க. உண்மையான பக்தியோட நம்பிக்கையோட வேண்டுங்க. பன்னெண்டு பேப்பர்லேயும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் நீங்கள் எழுதணும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கற்பூர ஆராத்தி காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. நாளைய தினம் பன்னெண்டு விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு முருகப்பெருமானின் பனிரெண்டு கரங்களாலும் ஆசீர்வாதம் கிடைக்கும். முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா நாளைய தினம் தவறாமல் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீர இந்த வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக அதற்கான தீர்வு சில நாட்கள்லேயே முருகப்பெருமான் காட்டி கொடுப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் பொருட்செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானின் ஆசிர்வாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க, முழு பலனும் கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரமும் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. குலதெய்வ ஆசீர்வாதம் முக்கியம். நீங்கள் எந்த ஒரு பூஜை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு இது எனக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே அதன் அதோட பலன் வந்து நீங்கள் உணவு உணர்வு பூர்வமாக நீங்கள் அதை உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளோடும் முருகப்பெருமானின் கருணையோடும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.